ஸ்ரீதரா லட்சுமி சமேத செம்மையானந்தா.
சீதரா லட்சுமி சமேதா செம்மையானந்தா.
மாதவா பிரபோதநாத.
மாதவ பிரபோதநாத மங்கள லயாச்சுதா.
மாதவா பிரபோதநாத மங்களாயுதாச்சுதா.
மாதவ பிரபோதநாத மங்கள லயாச்சுதா.
சீதரா லட்சுமி சமேதா செம்மையானந்தா. மாதவா பிரபோதநாத மங்களாயுதாச்சுதா.
ஆதாரம் அல்லாது அம்புவியில் போது.
ஆதாரம் நீ இல்லாது அம்புவியில் ஏது போது? கண்ணா கண்ணா
ஆதாரம் நீ அல்லாது அம்புவியில் போது.
பாதாரவிந்தம் ஏந்து
பாதாரவிந்த நீதி பாலி தருள்வாய் போது.
பாதாரவிந்தம் ஏந்து பாலித்தருள்வாய் இப்போது. ஸ்ரீதரா லட்சுமி சமேதா செம்மையானந்தா. செம்மையானந்தா கண்ணா கண்ணா.
இந்த பாரில் பிறந்து வாழும் இடர் நீக்கி எந்தனையாளும்.
இந்த பாரில் பிறந்து மாலும் இடர் நீக்கி என்னையாலும்.
இந்த பாரில் பிறந்து வாழும் மாயவா,
மதுசூதனா கண்ணா.
இந்த பாரில் பிறந்து வாழும் இடர் நீக்கி என்னையாளும் சிந்தனை செய்தேன் கண்ணாலும்,
சிந்தனை செய்தேன் என்னாலும்.
சிந்தனை செய்தேன் கண்ணாலும் சீனிவாசா உரையக்கே
சிந்தனை செய்தேன் என்னாலும் சீனிவாச முறையை கேளும்.
சீனிவாசா
ஆ கண்ணா.
சபையாருக்கு பணிவோட வணக்கங்கள். பக்தாவிற்கு ஏற்ற மருத்துவர் உண்டானால் இத்தனையில் யார் எதிர்த்தாலும் சேர்ந்து வாழலாம் என்று முன்னோர் வாக்கு. நானோ இந்த விந்திய மலையை ஈடு இல்லாமல் ஆட்சி புரிந்து என் நாதனுக்கு துணையாளாக வீரவள்ளி என்று பெயர் பெற்று சிறு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என் பிரியமான சேவகனை காணவில்லையே. காவலா, சின்ன பொண்ணு சுத்துறா.
சின்ன பொண்ணு சுத்துறா, கட்டக்கால சுத்துறா, கெட்ட பொண்ணா தூக்கு மேல சுத்துறா, இவ கட்ட பொண்ணா தூக்கு மேல சுத்துறா. ஏ மாப்பிள்ளை, இந்த பொண்ணு சரியில்லை. ஏ மாப்பிள்ளை, இந்த பொண்ணு சரியில்லை. கடவுள்னு ஒரு ஜோடி பொண்ணு சுத்துறா.
நல்லா இருக்கிற வாலிபனை என்ன பாட்டு இது?
லேவுடையால பாடிங்குது.
வரும்போதே சுத்தரா போறா வராங்க.
நான் பண்ண லெவடியோ என்ன ஈசிது அதுக்கு என்ன ஆ லெவடியாலா லெவடியோ வாயில வரமாட்டேங்குமா?
டேய் உப்பல்ல அப்படியே படிச்சிருவேன். ஏய் என்ன பாட்டு இது? என்ன கேட்டா ரேடியோ. ஏண்டா மூஞ்சி? ஏய் சரி, ஆங்கில வார்த்தை நமக்கு தேவையில்லை.
ஆ ஆ தேவையில்ல.
நம் தமிழ் மொழி, தாய்மொழி, போலி பெட்டி.
ஆமா. ஆ வானொலி புட்டி
என்ன புட்டி?
புட்டி ஏமா சரி போனா போனா போட்டேம்மா.
புட்டி பத்தி பேசாது. புட்டி பத்தி பேசினா எனக்கு கோவம் வரும். அது பாட்டெல்லாம்
போனா குஞ்சு கும்பிடுறேன்.
ஜெய்
என்னப்பா
குனிந்து கும்பிடுறான் அம்மா.
பணிவு பணிவு தேவைடா.
நான் வாயில வரமாட்டேன்.
டேய்
பல்லு விளக்குனா தானே வார்த்தை சுத்தமா வரும். ஏன் ஆடு மாடு பல்லு விளக்குதா?
ஆடு மாடு பல்ல அழகுதியா பின்னா
ஆடு மாய்க்கு வைக்கோல் புல்லுலாம் தோணுது, நீ தோன்றியா?
நான் வந்தா பில்லு தூண்டுற ஆடு இல்லையா?
முட்டாள்,
அதில் சேர்த்தி தான் பழுது.
ஆ என்ன ஆ யார் சொல்லுங்க?
அதுக்கு ஐந்தறிவு, உனக்கு ஆறு அறிவு, அதுதான் பகுத்தறிவு.
ஆறு இருந்தா ஆ ஆஹா ஆடு மாடு நன்றி விசுவாசம் இருக்கு.
பேச திறமை இருக்குது, அந்த பேச்சு திறமையா பேசணும், அரைகுறையா பேச கூடாது.
மனுஷன் நன்றி விசுவாசம் இருக்கிறீங்களா?
நன்றியே கிடையாது.
அதுதான் நான் சொல்றேன். நான் ஐயோ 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 என் சிரிக்காதேம்மா.
பொல்லாத உலகண்டா. ஏய் அது போட்டோம்.
ஆ ஐயோ ஆ என்ன அம்மா?
எங்கடா வீட்டுக்காரு?
ஐயோ ஐயோ
திருடாச்சி. ஐயோ எனக்கு பயமா இருக்குடா.
எப்படியா
சொல்றா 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 சொல்றா.
வீட்டுக்கார் ஒண்ணா நீ தான் ஆச்சு. என்ன அடிக்கூடாது அம்மா.
ஒரு ஆர்வம்டா, ஆர்வம் இருக்குடா.
எதிர்க்கிற பாயாகாதே அம்மா. நான் என்னவா போன எப்படி சொல்லுவது தெரியல.
எல்லா வாயாதான்டா சொல்லணும்.
பின்ன சூத்தாலியா சொல்லுவாங்க.
ஏய் சும்மா
ஏச்சி
உங்க வீட்டுக்கார பத்தி கேட்டியே
சொல்றா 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 சொல்றா.
நீ அடிக்க அடிக்க முட்டின்னு வந்து அம்மா.
டேய்
என்ன
ஒண்ணு தண்ணி தண்ணிப்பா.
டேய், எனக்கு இருக்கிறது ஒரே வீட்டுக்காரரா.
மக்களை ஐம்பது வீட்டுக்கார வச்சுக்கிறாங்க அம்மா. நல்ல மனுஷி அம்மா. ஆட்டாட்டி காட்ட வீட்டுக்கு போனா கூட பஸ்ல சீட் இருந்தா குழந்தை உக்கார மாட்டானே அம்மா.
ஏண்டா
பஸ்ல கம்பி புடிச்சுனே வந்து பொம்பளை மேல இச்சு அடி வாங்குவானே.
வேலை நான் சொல்ல வந்தேன்.
உனக்கு எப்படிடா அம்மா வந்தா
என்னடாச்சு? ஐயோ என் வீட்டுக்காரர் போயிட்டாரா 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 போயிட்டாரான்னு சொல்றா.
எவ்வளவு அடிச்சாலும் இப்படி அடிப்பேன் அம்மா. நான் வந்த புதுசுல
என்ன பண்ண சின்ன
என்னடா ஒப்பாரி வச்சுட்ட கன்றாவி
அதுதான் என்ன பண்ணு இந்த கால் நந்தி போச்சு.
பிள்ளையாச்சே. எனக்கு பயமா இருக்குடா.
என் ராசா என் செல்ல வீட்டுக்காரியப்பா பாண்டிச்சேரி.
ஏண்டா அரை மணி நேரம் அழுவுறேன், உன் கண்ணுல தண்ணியே வர மாட்டுது.
இருந்தா தானே வரும்.
என்ன என்னதியா தண்ணி அம்மா அதெல்லாம் உள்ள அடுக்கி வச்சுக்கிறேன் அம்மா. அப்புறம் மழை மழையா வந்து அந்த ஊர்ல வெள்ளத்துல அடிச்சு போடுது அம்மா. அதெல்லாம் நம்ம அடுக்கி வச்சுக்கிறேன் அம்மா.
சொல்றா.
நல்ல மச்சி அம்மா.
இனிமே பாண்டிச்சேரி சொன்னா என்ன அது?
ஏ பாண்டிச்சேரி என்னடா இது?
பாண்டிச்சேரி பண்ண என்ன ஆகுன்னு சொல்லிட்ட போது அம்மா.
சொன்னா போதும்.
ரெண்டு மணிக்கு வரான ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து உக்காந்துக்காரு.
ஏய்
மாதிரி பேர் வர்றதே கிடையாது.
நீ பாண்டிச்சேரி பக்கம் சொல்லி பாரு அம்மா. ரெண்டு மணிக்கு வாடா புண்ணிய பன்னெண்டு மணிக்கு வந்து உக்காந்துக்கிறேன் அம்மா.
வாடா பாவம்.
ஆமா அம்மா, பாண்டிச்சேரி பக்கம் நாடகம் முடிச்சுட்டு வரும்போது என் மகாராஷ்டிரா சும்மா வர மாட்டானே. அவன் பேக்ல இருக்கிற துணிலாம் எடுத்து என் பேக்ல வச்சு புட்டு காரணத்தோட தான் அம்மா கண்ணாடி பாட்டில வேணா கல கல கலகல சட்டை வர சொல்லி புட்டு.
ஏண்டா பாட்டிலா?
ஆயம்மா பிளாஸ்டிக் பாட்டிலா வாங்கி அடிக்கிறது ஒரு ஒரு பேக்கெட்.
என்ன பாட்டில? ஏய் சரக்கு பாட்டில் வர என் வீட்டுக்காரு.
ஐயோ உனக்கு எப்படிடா எவன்
ஏய் குடி பழக்கமே இல்லடா.
டேய் பொய்லாம் சொல்ல, அவன் குடிக்க மாட்டான்.
வந்தா
நீ வேற.
முடிச்சல கதை போய் சேர்த்து பஸ் பாரு. எனக்கு வந்து பிளாக்ல வச்சிருக்கணும். அம்மா
குடிக்கிற நேரம் போக மீதி குடிக்க மாட்டாருடா.
ஆ இது நியாயமா? இது குடியிருந்தாரு போவோம் குடியா.
ஏய் இதெல்லாம் உண்மை நம்ப போறேன்டா உண்மையா
அம்மா உண்மைதான் அம்மா. நான் வந்த புதுசுல
சொல்றா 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 சொல்றா.
டேய் அதை கூட விடு. பிளாஸ்டிக் பாட்டில அடிக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணாரு?
அது பையனை எடுத்து வந்து கூட்ட வச்சுக்கோரு.
ஓ
அது இது நம்ம மூக்கு நம்ம சளி கே போட்டா வீணா போயிடும். வாயில போட்ட நாளுக்கா டிஸ்போஸ் ஆயிடும்.
ச்சே, அதெல்லாம் பஞ்சா ஒரு மாதிரி.
அம்மா நான் வந்த புதுசுல வாசல்ல பேனு புட்டு பேனு புட்டு தெரியாம அம்மா
டேய் அந்த வேலை செய்யலாமா? ஏடா மாதிரி வளர்ந்துருக்கிறிய, புத்தியில விடுங்க.
தெரியாம அம்மா அத துவரம் பருப்புன்னு உன் வீட்டுக்காரியா தொட்டு தொட்டு நானும் கூட நகர்வலம் வந்த அம்மா.
ஐயோ
அந்த சமயத்துல பெரிய பல்ல ஒண்ணு இருந்தது அம்மா.
ஐயோ, என் ராஜா போயிட்டாரா? என் வீட்டுக்காரர் போயிட்டாரா?
ஐயோ
என் புருஷன் போயிட்டாரா?
என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்க மாட்டேன். வீட்டுல போட்டானா போட்டானா சொல்லுங்க கேக்குறேன் அம்மா.
ஏண்டா பெரிய பள்ளமா இருந்த நீ என்னடா ஆயிட்டே?
குதிரை ஒரே தாண்டா தாடிச்சவன் பள்ளத்தை.
ஐயோ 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 ஐயோ, சொல்றா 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 சொல்றா.
எனக்கு ஆட்டம் கூத்து வேணாம் சூத்து வேணாம் போடா.
டேய் அது இருடா பின்னாடி வா.
பின்னினா பின்னினா பானையார் போட்டு அடிக்கிறா. அச்சடிக்க சரியா போச்சு காசுல மைனஸ் பண்ணிப்பா.
ஏய் வாடா,
ஏம்மா எனக்கு உடும்பு தெரியலம்மா பொறுமையாடி அம்மா.
எனக்கு துக்கமா இருக்குடா.
எனக்கு தூக்கமா வருது. குதிரை ஒரே தாண்டா தாடிச்சு பாரு.
தாடிச்சு
அப்படியே உங்க போன கூட்டு சொன்னாரு.
நேரம் ஆயிட்டது.
புறப்படு புறப்படு.
வாடா வாடா.